Hello sir, I am Srikanth.
Hello.
Ad ஏஜென்சிலேருந்து வரேன். உங்கள் எம்டியை பார்க்கணும்.
மேலே ரெடிமேட் செக்ஷனில் இருக்காரு, போய் பாருங்க.
Thank you.
தம்பி, புதுசாக வந்திருக்கிற மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து மாட்டி வைங்க.
ஆ, மாட்டிடுறேன் சார்.
அப்போ தான் பார்க்குறது கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும்.
Hello sir.
சரிங்க சார்.
ஹலோ, வாங்க சார்.
Ad ready ஆயிடுச்சு.
Thank you.
30 minutes, 20 minutes, 10 மினிட்ஸ்னு இந்த சிடியில் காப்பி பண்ணியிருக்கோம்.
அப்படியா? ஓகே.
இது மாஸ்டர். உங்ககிட்ட சிடி பிளேயர் இருக்குல்ல, பார்த்துடலாமே.
தேவையில்லை சார். நேற்று நான் உங்கள் ஆஃபீஸுக்கு வந்திருந்தேன். அப்போ வந்து உங்கள் டாக்டர் எனக்கு எல்லாத்தையுமே ப்ளே பண்ணி காமிச்சாங்க. எல்லாமே வெரி எக்ஸலண்ட் சார்.
அப்படிங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை சார்.
தம்பி, அந்த செக்கை கொஞ்சம் எடுத்து கொடுங்க. இந்தாங்க sir.
Ah, thank you sir.
என்ன நீங்கள் இப்படி இன்ஃபார்ம் பண்ணாமல் திடீர்னு வந்துட்டீங்க?
ஏன் சார்?
இல்லை, நீங்கள் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருந்திருப்பேன்.
ஆ,
எனக்கு வேற ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்குது.
ஓஹோ, ஏதாவது விசேஷங்களா?
ஆமாம் சார், என் பொண்ணுக்கு சம்மந்தம் அமைஞ்சிருக்கு.
ஆ,
அதனால் அவளுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்க.
ஓஹோஹோஹோ, வாழ்த்துக்கள்.
உட்காருங்க.
ஃபாரின் சம்பந்தமா?
இல்லை சார், லோக்கல் தான். ஆனால் பெரிய இடம், நல்ல ஃபேமிலி.
அவங்களுக்கும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸா?
இல்லை, ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்காங்க.
யாரு?
சூர்யா ஸ்வீட் சார். மிஸ்டர் சுந்தரத்தோட மூத்த பையன் கண்ணன் தான் மாப்பிள்ளை.
கண்ணனா?
என்ன சார், அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். சார், உங்களுக்கு தெரியாம வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன், அதை நீங்க மறந்துருங்க.
சார்
முன்னமே சூர்யா ஸ்வீட் ஃபேமிலியோட தான் சம்மந்தம் வச்சுக்க போறீங்கன்னு சொல்லியிருந்தா என் வருத்தத்தை நான் சொல்லியிருப்பேன் சார்.
என்ன சார் சொல்றீங்க?
சார், நீங்க ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தீங்க, அதை நான் உடச்ச மாதிரி ஆயிடுச்சு. Very sorry sir.
பரவாயில்ல சார், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஏன் அந்த ஃபேமிலி ஏதாவது சரியில்லையா?
முதல்ல நான் யாருங்கிறத சொல்லிடுறேன் சார். நான் சுந்தரத்தோட சம்மந்தி சார். இல்லை, முன்னாள் சம்மந்தி சார். உங்களுக்கு தெரியாது இல்லையா? சொல்லாம அவங்க மறைச்சிருப்பாங்க sir. Forgery family sir. Srinidhi எனக்கு ஒரே பொண்ணு சார். சுந்தரத்தோட ரெண்டாவது பையன் எங்க ஆட் ஏஜென்சில ஒரு சாதாரண ஒர்க்கர். எப்படியோ என் பொண்ணு மனசுல இடம் பிடிச்சிட்டான். நானும் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் தான் அவனோட உண்மையான சுயரூபம் எனக்கு தெரிஞ்சது. என் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு பொண்ணோடவே தப்பான உறவு வச்சிருந்தான் சார் அவன். இப்போ அந்த பொண்ணு வேற கர்ப்பமா இருக்கா. அவன் மேல என் பொண்ணு எவ்வளோ எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா தெரியுமா சார்? பாவம், இந்த விஷயம் தெரிஞ்சதும் அவ என் வீட்டுக்கே வந்துட்டா. இப்போ விவாகரத்து கேட்டிருக்கோம்.
அது மட்டுமா சார், அவன் தம்பி விஷயத்தை நீங்க கேட்கவே இல்லையே. அவனுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு சார். அதாவது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவர் ஏதோ சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா சொன்னாங்க.
தனியா பிசினஸ் மட்டும் பண்ணல சார், வீட்டை விட்டே போயிட்டா சார் அவன். ஏன் தெரியுங்களா? அவன் கட்டிக்கிட்டு வந்த பொண்ண அவன் அம்மா, அதான் சார் உங்க வருங்கால சம்மந்தி, வீட்டை விட்டே துரத்திட்டாங்க சார். வேற வழி இல்லாம பையனும் வெளியே போயிட்டான் சார். சார், பேரு தான் பெரிய குடும்பம், எல்லாருக்குமே சின்ன புத்தி சார். சரி சார், நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம்.
ஐயோ சார், நல்ல நேரத்தில் வந்து விஷயத்த சொன்னீங்க சார். உங்களை மாதிரியே எனக்கும் ஒரே பொண்ணு சார். அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துடுச்சுன்னா என் உசுரே போயிடும் சார்.
நடந்துட்டா இல்ல சார், நடக்கும். இப்போ பழகிறதுக்கு எல்லாருமே வெள்ளைக்கட்டியா தான் சார் இருப்பாங்க. போக போகத்தான் அவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரியும். பார்த்து உஷாரா இருங்க
உஷாரா? இனிமே நான் ஏன் சார் அந்த குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்க போறேன்? தெரிஞ்சே என் பொண்ணை கொண்டு போய் பாலுங்கணத்தில் தள்ளுவேனா? நீங்கள் நல்ல நேரத்தில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டீங்க சார். ரொம்ப thanks sir.
Sir. இப்போ நான் உங்ககிட்ட உண்மை சொன்ன மாதிரி அன்னைக்கு எனக்கு சொல்றதுக்கு யாருமே இல்லை சார். அதான் சார் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சரி சார், நான் கிளம்புறேன்.
சரி வாங்க சார்.
வரேன் சார்.
இந்தாம்மா,
நீ குடிச்சியா?
அங்க வச்சிருக்கேன், அப்புறமா குடிச்சுக்கிறேன். இங்க பாரு, சமையல் வேலையெல்லாம் இன்னைக்கு நானே பாத்துக்கிறேன். ஹெல்ப் பண்றேன் அது இதுன்னு சொல்லிட்டு சமையல் கட்டு பக்கம் வந்துடாத. இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ.
என்னம்மா நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவ சும்மாவே உட்காந்துருக்க முடியாதுமா. கூட மாட உன் கூட வந்து உதவி செய்யறம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பேசாம ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்றேன்ல.
யாரு வந்திருக்காங்கன்னு பாரு.
என்ன சதீஷ், இப்ப எதுக்கு இங்க வந்த?
என்ன சௌந்தர்யா, நான் வர்றது உனக்கு பிடிக்கலையா? நான் உனக்கு ஹெல்ப் தானே பண்ணேன்.
அதுக்கு தான் அப்பப்ப வந்து பணம் வாங்கிக்கிட்டு இருக்கே. சரி, இப்ப என்ன வேணும் உனக்கு?
பணம் தான் வேணும். இந்நேரம் நீ மாட்டியிருப்ப தெரியுமா சௌந்தர்யா? உன்னால அந்த ராகவன் குடும்பத்தில் என்னென்னமோ நடக்குது. நீ மட்டும் மாட்டின உன் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும். ஏதோ நானா இருக்கிறதுனால நீ தப்பிச்சிட்ட. அன்னைக்கு உங்ககிட்ட பேசிட்டு போனதை கண்ணன் இல்லை, அதான் நம்ம ராகவனோட அண்ணன், அவர் வாட்ச் பண்ணியிருக்காரு. அவர் அப்படியே என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் என் சட்டையை பிடிச்சி உண்மையெல்லாம் சொல்கிறான்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு சௌந்தர்யா, உண்மை இங்கே தான் என்கிட்ட தான் மறைஞ்சிருக்குன்னு.
ஆனால் நான் சொல்லலை சௌந்தர்யா, நான் உன் ஃப்ரெண்டு, சொல்ல மாட்டேன். நீ எல்லார்கிட்டையும் என்ன போய் சொல்லியிருக்கியோ அதைத்தான் சொன்னேன். ஆனால் நான் மட்டும் சொல்லியிருந்தேன்.
சொல்லியிருந்தா?
சொல்லியிருந்தா இல்லை சௌந்தர்யா, சொல்லி இருந்தா இந்நேரம் நீ சோகமாயிருப்ப.
தப்பு சதீஷ், சொல்லியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ தான் என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலமா பயன்படுத்திக்கிட்டு இருக்க. ஆனா நான் அப்படி இல்ல. நீ எப்பவுமே எனக்கு ஃப்ரெண்டு தான். சதீஷ், நான் ராகவனை பழிவாங்கணும்னு நினைச்சேன், அதை பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அவன்கிட்ட எல்லா உண்மையும் எடுத்து சொல்ல தான் போறேன். சாரி, இனிமே நீ என்கிட்ட பணம் கேட்க முடியாது.
பணம் தர முடியாதுன்னு சொல்லு சௌந்தர்யா, கேட்கக்கூடாதுன்னு சொல்லாத. என் கஷ்டம், என் ஃப்ரெண்டு உன்கிட்ட தான் நான் கேட்க முடியும். அப்படிதான் இவ்வளவு நாள் நான் உங்ககிட்ட கேட்டது. அந்த ராகவனுக்கு ஸ்ரீநிதி மூலமாக பணக்காரனாகணும், உனக்கு அந்த ராகவனை பழி வாங்கணும், எனக்கு என் கஷ்டம்லாம் தீரணும் சௌந்தர்யா. ராகவன்கிட்டேருந்து இப்போ பணம் வாங்க முடியும், அதை பயன்படுத்திக்கிறது தப்பு இல்லைன்னு நான் நம்புகிறேன்.
தப்ப நம்புற, தண்டனை அனுபவிக்க தான் போற. இனிமே என் ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு தேவைப்படாது. நீ கிளம்பலாம்.
வாங்க சார்.
முதலாளியை பார்க்கணும்.
மேலே தான் சார் இருக்காரு.
Thanks.
ஓ அப்படியா?
சார், நீங்கள் தான் மிஸ்டர் சுந்தரமா?
ஆமாம்.
சார் உங்களை வெயிட் பண்ண சொன்னார்.
சரி உட்காரு.
உக்காரேண்டா.
ஏன்னா நல்ல நேரம் போறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. இன்னும் சம்மந்திய காணுமே.
ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா?
ஃபோன் பண்ணுங்க.
அதுக்கு அவசியமே இல்லை சார், நானே வந்துட்டேன்.
என்ன திடீர்னு சாருங்கிறார்?
சம்மந்தி, நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே புடவை எடுத்துடலாமே.
இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க? நான் உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இப்போ நான் சொல்றதை கேட்டு நீங்க யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. நேத்து நான் ஒரு இடத்துல பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொடுத்து பொருத்தம் பார்த்தேன். அவர் பொருத்தம் சரியில்லைன்னு சொல்லிட்டார். அப்பவே இந்த பெரியவர் சொன்னார், கேட்டிருக்கணும். நாராயண மாமா தான் கல்யாணம் முடிஞ்சா போதுன்னு அவசரப்பட்டுட்டாரு. நான் அந்த ஜோசியரோட வார்த்தையை மதிக்கிறேன். அலைச்சலுக்கும் சிரமத்துக்கும் என்னை மன்னிக்கணும். நீங்க வேற இடம் பார்க்கறது தான் நல்லது.
நாராயண மட்டும் இல்ல, நாங்க வேற ரெண்டு இடத்துல ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம். பொருத்தம் நன்னா இருக்குன்னு சொன்னார். நீங்க என்ன திடீர்னு இப்படி சொல்றேன்?
நீங்க பல பேர்கிட்ட கொடுத்து பார்த்துருக்கலாம், ஆனா நான் பார்த்த இடத்துல நெகட்டிவா பதில் வருதே. அதுவும் இல்லாம மெஜாரிட்டியை கணக்கில் எடுத்துக்கிறதுக்கு இது ஒன்றும் எலெக்ஷன் இல்லையே, கல்யாணமாச்சே. ஒருத்தர் வேண்டான்னு சொன்னாலும் அதை நான் முக்கியமாக எடுத்துப்பேன். அதான் என்னோட பாலிசி.
நீங்கள் வந்ததும் சார்னு சொன்ன உடனேயே இப்படி ஏதாவது இருக்கும்னு நினச்சேன். ரொம்ப சந்தோஷம் சார்.
வாங்கோ.
பத்தோ போகலாம் வாடி.
சித்தருங்கோ, எனக்கு என்னமோ ஜாதகத்தை பொய்யா காரணம் காட்டி நீங்க பேசுறேன்னு தோன்றது. எதுவா இருந்தாலும் உடைச்சு சொல்லுங்கோ, அதுதான் எங்களுக்கு பிடிக்கும்.
எனக்கு இந்த சம்பந்தம் வேண்டான்னு தோணுது, விட்டுருங்களேன். ஏன் துருவி பார்க்க ஆசைப்படுறீங்க?
நாங்க ஒன்னும் துருவி பார்க்கல. நீங்க தான் முதல்ல ஜாதகம் கேட்டேன். அப்பெல்லாம் பொருந்தி போன ராசி இப்ப மட்டும் எப்படி பொருந்தாம போயிடுத்து?
ஜாதகத்தை விட்டு தள்ளுங்க, எனக்கு பிடிக்கல, போதுமா?
அதுதான் ஏன் கேளு பத்மஜா.
சொன்னா உங்க மனசு சங்கடப்படுமேனு நாசுக்கா சொன்னா விட மாட்டேங்கிறீங்களே. இப்ப சொல்றேன், ஏற்கனவே உங்க ரெண்டு பசங்களுக்கும் பண்ண கல்யாணம் உருப்படியா அமையல. அதே மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கையும் விபரீதமாயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. போதுமா?
இது நாள் வரைக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா? இப்ப அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்துருத்து? இது உடனே எனக்கு தெரிஞ்சாகணும். பத்மஜா, நான் சொல்றது சரிதானே?
இதை பாருங்க, உங்க சம்மந்தி தான் நடந்த கதையெல்லாம் சொன்னாரு. அவர் தான் அவரோட மாப்பிள்ளை, அதான் உங்க ரெண்டாவது பையன். அவரோட ஒர்க் பண்ண பொண்ணையே சீரழிச்சிட்டாராமே. ரெண்டாவது பையனே இப்படி இருக்கும்போது மூத்த பையன் எப்படி இருப்பாரு?
சார், பொண்ணை தரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. என் பையனை பற்றி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்கள் யார்? பெரிய மனுஷனா லட்சணமாக பிஹேவ் பண்ணுங்க.
எங்க கண்ணனை பத்தி பேச கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. அவனை மாப்பிள்ளைய அடைய உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. பேசுறாராம் பேச்சு. தராதரம் தெரியாம நாங்க தான் சம்பந்தம் பண்ண வந்துட்டோம். வாங்கண்ணா போலாம்.
ரொம்ப அழுத்துக்காதீங்கம்மா, இதெல்லாம் உங்க சம்மந்தி தான் சொன்னாரு. குறிப்பா நீங்க மறைச்சதெல்லாம் அவர் தான் சொன்னாரு. உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு ஆதங்கப்படாதீங்க. கிளம்புங்க.
போயா, நீயும் சம்பந்தமும். அந்த ஆளு ஒரு விளம்பரக்காரையா, தொழில மட்டும் இல்ல மத்தவன் குடும்பத்தை விளம்பரப்படுத்துறதுலையும் அவன் கில்லேடியா.
அப்பா,
அவன் பேச்சு நம்பி எங்களை தூக்கி எறிஞ்சு பேசிட்டே இல்ல. இனிமே உன் படியை மிதிச்சா எங்களை ஏன்னு கேளு. சுந்தரம், இனிமே இந்த ஆளோட வெட்டி பேச்சு நமக்கு தேவையில்லை. நம்ம கண்ணருக்கு இல்லடா, கண் அசைச்சா 1000 பொண்ணு, கை அசைச்சா 1000 பொண்ணு. வாடா போகலாம். இந்த ஆளோட நமக்கு என்னடா வெட்டி போச்சு. வா பத்மஜா.
அப்பா,
அட, உனக்கு தாம்மா ட்ரை பண்ணிட்டு இருந்த, நீயே வந்துட்டியா? உட்காருமா.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? அந்த சில்க் எம்போரியம் ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சா?
என்னம்மா பேசுற? புது ப்ராஜெக்ட் ஓகே ஆனதுக்கெல்லாம் சந்தோஷப்படுறவன் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்ரீகாந்த். இன்னைக்கு நான் சந்தோஷப்படுறதுக்கு காரணமே வேறம்மா.
என்னன்னு சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
என்னை விட அதிகமாவே நீ சந்தோஷப்படுவமா. ஸ்ரீ, நான் ஜவுளி கடைக்கு போயிருந்தேன். ஓனரை பார்த்து பேசிட்டு இருந்தம்மா. அப்பதான் ஒரு விஷயமே கேள்விப்பட்டேன். அவரோட பொண்ணை தான் கண்ணனுக்கு பார்த்திருக்காங்களா? அப்பாவி மனுஷன், அவருக்கு அந்த குடும்பத்தை பத்தி ஒண்ணுமே தெரியலம்மா. பாவம், நான் மட்டும் போலனா என்ன மாதிரியே அந்த மனுஷனும் நொந்து நூலாயிருப்பாருமா. ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கேம்மா. கண்ணுக்கு தெரிஞ்சே ஒரு பொண்ணோட லைஃப் கெட்டு போயிடக்கூடாது இல்லையாமா?
ஏன்பா அந்த பொண்ணுக்கு கண்ணன் அண்ணாவோட வேற நல்ல மாப்பிள்ள கிடைக்க மாட்டாங்க. சரி, என்னதான் சொன்னீங்க அது சொல்லுங்க.
என்ன சொன்ன? நடந்தது எல்லாம் சொன்னம்மா. அந்த குடும்பத்தோட யோகியதை என்னன்னு வெளிச்சம் போட்டு காட்டினாமா, அவ்வளவுதான்.
அப்பா,
என்னம்மா நீ ஏமா டென்ஷன் ஆகுற? நான் இல்லாததை இட்டுக்கட்டியாமா சொன்ன? ஆர்த்திய வெளியே அனுப்புனது, அவங்க அப்பாவை அவமானப்படுத்தினது, ராகவனோட யோகியதை தெரிஞ்சு நீ பிரிஞ்சு வந்தது, எல்லா விவரத்தையும் சொன்னம்மா. இதெல்லாம் நடந்தது தானம்மா? பாவம், என்ன மாதிரியே அந்த மனுஷனும் ஒரே பொண்ணை பத்தி வச்சிருக்காருமா. இன்னைக்கு நான் படுற வேதனைய நாளைக்கு அவரும் படக்கூடாது இல்லையாமா?
அப்பா, என்ன ஆச்சு உங்களுக்கு? என் மாமியார் ஷியாம வீட்டை விட்டு துரத்தினாங்கன்னா அது அவர் சரியான வேலைக்கு போகாதனால்தான். ஏன் கோவம் ராகவன் மேல மட்டும்தான். இதுக்காக அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு நினைக்கிறது என்னப்பா நியாயம்?
பின்ன என்னம்மா, நீ ஒரு பக்கம், ஆர்த்தி ஒரு பக்கம்னு வீட்டுக்கு வந்த ரெண்டு மருமகளுமே செதறி கிடக்குறீங்க. உங்க பிரச்சனையை கண்டுக்காம தனக்கு 60ஆம் கல்யாணம், மூத்தவனுக்கு கல்யாணம்னு அந்த சுந்தரமும் பத்மஜாவும் ஏற்பாடு பண்றது அசிங்கமா இல்ல? இந்த கூத்த ரோட்ல போற எவங்கிட்டயாவது சொல்லியிருந்தா அவனே டென்ஷன் ஆவாமா.
அப்பா, நம்ம கோவம் ராகவன் மேல மட்டும்தான். கண்ணன் அண்ணா மேலையும் அப்பா மேலையும் இதெல்லாம் காட்டுறது பைத்தியக்காரத்தனம். கண்ணன் அண்ணாவோட வாழ்க்கையில தலையிடுறதுக்கு எனக்கும் உங்களுக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நீங்க செஞ்சது தப்பு இல்ல, பாவம். ஒரு தனி மனுஷனோட லைஃப ஸ்பாயில் பண்ணிருக்கீங்க. எடுத்து எடுப்புக்கலாம் இப்படி பழி வாங்குற புத்தி இருந்துட்டு இருந்ததுன்னா அது என்னையும் என் குழந்தையும் தாப்பா பாதிக்கும்.
எங்கம்மா போற?
வேறங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க போறேன். அந்த வீட்டு பக்கமே போக கூடாதுன்னு நான் ஒதுக்கி இருந்தேன். எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க. ச்சே.
போ.
என்ன ஸ்ரீநிதி அங்கேயே நின்னுட்ட? உள்ளவாமா.
வரேன்பா. ஏமா நீங்க என்ன கூப்பிட மாட்டீங்களா?
நானா என்னையா சொன்ன? நன்னா இருக்குடி நீ பேசுறது. ஆத்த விட்டு போன ரெண்டு மாட்டு பொண்ணுங்களும் வரமாட்டாளா வரமாட்டாளான்னு நான் காத்துன்னு இருக்கேன். ஆனா சில பேரு அவா பொண்ணையும் விட மாட்டேங்கிறா, அடுத்தாத்து பொண்ணையும் வரவிட மாட்டேங்கிறா.
நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது. எங்க அப்பா பண்ணது ரொம்ப தப்பான காரியம். அதுக்கு மன்னிப்பு கேட்டு போகதான் நான் வந்தேன்.
மாடி, ராகவன் செஞ்சது தப்பு தான். அதுக்காக என்னைக்காவது நாங்கள் வக்காலத்து வாங்கி பேசியிருக்கோமா? ஏம்மா, நாங்கள் இப்படி இருக்கும்போதோ உங்கள் அப்பா இப்படி செய்யலாமா? ராகவன் செஞ்ச தப்புக்கு கண்ணனை பழி வாங்குறது எந்த விதத்திலமா நியாயம்?
இத்தனைக்கும் பொண்ணையும் ராகவனையும் சேர்த்து வைக்க கண்ணன் படாத பாடுபட்டு இருக்கான். அது நேக்குதான் தெரியும். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி ஒரு மூணாவது மனுஷன்ட எங்களை அவமானப்படும்படி செஞ்சிட்டார் உங்க அப்பா.
அம்மா, இந்த விஷயத்துல உங்க கோவத்தோட என் கோவம் இன்னும் குறைஞ்சதில்ல. எங்க அப்பாவை நல்லா திட்டிட்டு தான் வந்திருக்கேன். மன்னிச்சிருங்கம்மா. பெரியவங்க நீங்க தான் அவரை மன்னிக்கணும்.
இத பாருமா, எல்லாம் முடிஞ்சுடுத்து. இனிமே என்ன இருக்கு? இப்படி ஒரு தப்பு நடக்கலன்னா நீ இந்த ஆத்துக்கு வந்திருக்க மாட்ட. இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக தான் ஆண்டவன் அப்படி ஒரு சங்கடத்தை கொடுத்தான் போல இருக்கு. பரவாயில்ல, நீ ஆத்துக்குள்ள வா.
அம்மா, உங்க பாசம் எனக்கு புரியுது. ஆனா இப்போ இந்த வீட்டுக்கு வர விருப்பம் இல்லை.
இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. ஸ்ரீநிதியா, என் பேருக்கு பின்னால எந்த பேரும் இல்லாத வெறும் ஸ்ரீநிதியா நான் இந்த வீட்டுக்கு வரேன். அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க ப்ளீஸ்மா.
முடிவாதான் சொல்றியாம்மா?
ஆமா, எங்க அப்பா மேல உங்களுக்கு இருக்கிற கோபம் எவ்வளோ நியாயமானதோ அதே நியாயம்தான் நான் ராகவன் மேல வச்சிருக்கிற கோபமும். இன்னும் சொல்ல போனா அதுக்கு மேலேயே இருக்கு. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க.